அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி வெறும் 27 இடங்களை மட்டுமே கைப்பற்றும். கடந்த 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் திமுகவினுடைய இளைஞரணி தமிழகம் முழுவதும் ஒரு கருத்து கணிப்பை நடத்தியது. இதேபோன்று இந்த வருடம் 2024ஆம் ஆண்டு ஒரு கருத்து கணிப்பை நிகழ்த்தியுள்ளது. முதல் கருத்து கணிப்பில் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் 32 இடங்களை கைப்பற்றும் என்று கூறியிருந்தது. இரண்டாவது கருத்து கணிப்பிலோ திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் 27 இடங்களை மட்டுமே கைப்பற்ற முடியும் என்று அந்த கருத்து கணிப்பினுடைய முடிவுகள் தெரிவிக்கின்றது. இது மட்டும் அன்று வேலூர், கடலூர், திருநெல்வேலி, சிவகங்கை, திருச்சி, கள்ளக்குறிச்சி, ஸ்ரீபெரும்புதூர், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், பொள்ளாச்சி, ராமநாதபுரம் ஆகிய 12 தொகுதிகளில் திமுக தோல்வியையே தழுவும் என்று கூறப்பட்டுள்ளது. இது மட்டும் அன்று திமுகவில் தற்பொழுது உள்ள 15 எம்பிக்கள் மீண்டும் அவர்களுக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டால் அவர்கள் அனைவருமே தோற்று விடுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. எனவே 15 எம்பிக்களையும் மாற்றிவிட்டு வரும் தேர்தலில் புதுமுகங்களுக்கு வாய்ப்பளிக்க திமுகவினுடைய இளைஞரணி செயலாளரான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் திமுகவினுடைய பொருளாளரான திரு TR. பாலு அவர்கள் போட்டியிட்டிருந்தார். கள்ளக்குறிச்சி தொகுதியில் பொன்முடி அவர்களின் மகனான திரு கௌதம் சிகாமணி அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். இதேபோன்று திருச்சியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திரு திருநாவுக்கரசர் அவர்களும், சிவகங்கையில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திரு கார்த்தி சிதம்பரம் அவர்களும் போட்டியிட்டிருந்தார்கள். இவர்கள் நால்வருமே நட்சத்திர வேட்பாளர்கள். இவர்கள் நால்வருமே வெற்றி பெறுவது சந்தேகமே என்று கருத்து கணிப்பின் முடிவானது தெரிவிக்கின்றது. இதேபோன்று ராமநாதபுரத்தில் திமுக சார்பில் முஸ்லிம் லீக் கட்சி சென்ற முறை போட்டியிட்டது. கோயம்புத்தூர் தொகுதியில் கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிட்டது. இந்த இரண்டு தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறுவது கடினம் என்று கூறப்பட்டுள்ளது. இது தவிர 6 தொகுதிகளில் இழுபறி நிலவுவதாகவும் கருத்து கணிப்பினுடைய முடிவுகள் தெரிவிக்கின்றன. அவைகள் வடசென்னை, ஈரோடு, பெரம்பலூர், கரூர், கன்னியாகுமரி மற்றும் விருதுநகர் தொகுதிகளாகும். இந்த 6 தொகுதிகள் தற்பொழுதைய சூழ்நிலையில் யாருக்கு கிடைக்கும் என்பதில் கடும் போட்டியே நிலவுகிறது. இதேபோன்று சமீபத்தில் நடந்து முடிந்த அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தின் பொழுது அதிமுக 20 தொகுதிகளில் போட்டியிட உத்தேச வேட்பாளர் பட்டியலை தயாரித்துள்ளது. இது மட்டும் அன்று, அதிமுகவோடு எதிர்காலத்தில் கூட்டணி கட்சிகள் அதிகமாக வந்து சேர்ந்தால் அப்பொழுது ஒரு சில தொகுதிகளை விட்டுக் கொடுக்கவும் அவர்கள் தயாராக உள்ளார்கள். அந்த 20 தொகுதிகள் தென் சென்னை, மத்திய சென்னை, வட சென்னை, திருவள்ளுவர், அரக்கோணம், வேலூர், ஸ்ரீபெரும்புதூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, நாமக்கல், கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, மதுரை, கரூர், சிவகங்கை, கள்ளக்குறிச்சி, தஞ்சாவூர், திருவண்ணாமலை, திண்டுக்கல், ராமநாதபுரம் போன்ற தொகுதிகளாகும். இதில் ராமநாதபுரத்தில் திரு அன்வர்ராஜா அவர்கள் மீண்டும் போட்டியிடப் போவதாக கூறப்பட்டுள்ளது. இதேபோன்று கரூரில் MR Vijayabaskar அவர்கள் போட்டியிடப் போவதாகவும், சிவகங்கையில் கோகுல இந்திரா போட்டியிடப் போவதாகவும், தென் சென்னையில் திரு ஜெயக்குமாரினுடைய மகனான ஜெயவர்தன் அவர்கள் போட்டியிடப் போவதாகவும் கூறப்படுகிறது. இது மட்டும் அன்று, திண்டுக்கல் தொகுதியில் நத்தம் விஸ்வநாதனினுடைய மருமகனான திரு கண்ணன் அவர்களும், கிருஷ்ணகிரியில் KC முனுசாமியினுடைய மகனான திரு சந்திரமோகன் அவர்களும், தர்மபுரியில் அன்பழகன் மகனும் போட்டியிட உள்ளதாக கூறப்படுகிறது. திமுக இந்த தேர்தலை பலமாக எதிர்கொள்ளும் என்பதனால் மிக பலம் வாய்ந்த வேட்பாளர்களை அதிமுக தேர்வு செய்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது மட்டும் அன்று, அதிமுகவினுடைய உத்தேச பட்டியல் தயாராகிவிட்டது என்பதை கேள்விப்பட்ட உடனேயே திமுக தலைவரின் மருமகனான திரு சபரிசன் அவர்கள் திமுகவினுடைய அரசியல் ஆலோசகரான திரு பிரசாந்த் கிஷோரோடு சேர்ந்து மிகப்பெரிய திட்டத்தை வகுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதேபோன்று திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளை மேலும் பலப்படுத்தவும் இவர்கள் வியூகம் வகுத்துள்ளதாகவும் தெரிகிறது. அதிமுக கூட்டணியில் மீண்டும் பல கட்சிகள் இணைந்தால் அவர்களுக்கு மேலும் பலம் கூடும் என்றும் தெரிய வருகிறது. அதிமுக தற்பொழுது பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டதால் சிறுபான்மையினர்களினுடைய ஓட்டு அதிமுகவுக்கு பாதி அளவாவது கிடைக்கக்கூடிய வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இது மட்டும் அன்று, தற்பொழுது தமிழகத்தில் பெய்த கனமழையினால் திமுகவினுடைய அரசியல் செல்வாக்கு சரிந்துள்ளது. குறிப்பாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளுவர், வேலூர் போன்ற பகுதிகள், இதேபோன்று தென் தமிழகத்தில் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டன. அந்த பகுதி மக்கள் திமுக மழையை சரியாக கையாளவில்லை, திமுக முன்னேற்பாடுகளை சரிவர செய்யவில்லை என்றே இது நாள் வரையில் கூறி வருகிறார்கள். இதுவும் திமுகவிற்கு மிகப்பெரிய இழப்பாக பார்க்கப்படுகிறது. இது மட்டும் அன்று, திமுக சென்ற தேர்தலின் பொழுது கொடுத்த பல வாக்குறுதிகளை இன்று வரையிலும் நிறைவேற்றாமலேயே உள்ளது. அதாவது ஆசிரியர்களுக்கான ஜாக்டோ ஜியோ அமைப்பின் கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டத்தை இதுநாள் வரையில் அமுல்படுத்தவில்லை. இதேபோன்று செவிலியர்களுக்கான பணி நிரந்தர ஆணை இதனால் வரையிலும் வழங்கப்படவில்லை. இது மட்டும் அன்று போக்குவரத்து ஊழியர்களுக்கு 96 மாதங்களாக அகவிலைப்படியை இது நாள் வரையில் தராமலேயே உள்ளது திமுக அரசு. இது போன்ற மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் மட்டும் அல்லாமல் தொடர்ந்து மின்கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, பத்திரப்பதிவுத்துறையில் உயர்வு, அத்தியாவசிய பொருட்களின் கடும் விலைவாசி உயர்வு போன்றவை திமுகவிற்கு மிகப்பெரிய பாதகங்களாகவே அமைந்துள்ளது. இறுதியாக திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் 21 தொகுதிகளை கைப்பற்றிவிடும் என்று கூறப்படுகிறது. 6 தொகுதிகள் இழுபறி நிலவும் என்று கூறப்படுகிறது. 9 தொகுதிகள் அதிமுக கூட்டணிக்கு கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்த இழுபறி நிலவக்கூடிய 3 தொகுதிகளை திமுகவும் அதிமுகவும் பெற்றாலும் கூட திமுக 27 தொகுதிகளில்தான் வெற்றி பெற முடியும் என்று கருத்து கணிப்பினுடைய முடிவுகள் நமக்கு தெரிவிக்கின்றது.
திமுகவிற்கு கடுமையான போட்டியை கொடுக்கும் விதத்தில் அதிமுகவானது அதன் மிகப்பெரிய தலைவர்களை திமுக வேட்பாளர்களோடு நிறுத்த திட்டமிட்டுள்ளது. இதனுடைய அடிப்படையில் ராமநாதபுரத்தில் திரு அன்வர்ராஜா அவர்களையும், சிவகங்கை தொகுதியில் திரு கோகுல இந்திரா அவர்களையும், தர்மபுரி தொகுதியில் திரு அன்பழகன் மகன் அவர்களையும், கிருஷ்ணகிரி தொகுதியில் திரு KC முனுசாமி மகன் அவர்களையும், திண்டுக்கல் தொகுதியில் திரு நத்தம் விஸ்வநாதனின் மருமகன் அவர்களையும், தென்சென்னை தொகுதியில் திரு ஜெயக்குமாரின் மகன் அவர்களையும் நிறுத்த திட்டமிட்டுள்ளது. இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சியும் நீலகிரி தொகுதியில் திரு ஆ ராசாவை எதிர்த்து எல் முருகன் அவர்களை நிறுத்த திட்டமிட்டுள்ளது. இதேபோன்று கோயம்புத்தூர் தொகுதியில் திமுகவோடு கூட்டணி அமைத்து திரு கமலஹாசன் அவர்கள் போட்டியிட்டால் அவரை எதிர்த்து போட்டியிட தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவரான திரு அண்ணாமலையை முன்னிறுத்த பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டுள்ளது. இதேபோன்று கன்னியாகுமரி தொகுதியில் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களையும் வேட்பாளராக நிறுத்த திட்டமிட்டுள்ளது. இவை அனைத்தும் திமுகவிற்கு மிகப்பெரிய பாதகங்களாகவே அமைந்துள்ளன.
நன்றி.